கனடாவில் சக மாணவி ஒருவரை படுகொலை செய்த மாணவர் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு லிடுக்கில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பதினேழு வயதான ஜெனிஃபர் வின்க்ளியர் என்ற சிறுமி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலை சம்பவத்திற்கு தண்டனையாக ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் விதித்துள்ளதுடன் பனிரண்டு ஆண்டுகள் வரையில் பிணையில் செல்ல அனுமதி இல்லை எனவும் அறிவித்துள்ளது. தற்பொழுது இருபத்தி இரண்டு வயதான டைலாண்ட் பவுண்டி என்ற நபருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டது. கிறிஸ் தி கிங் என்ற உயர்நிலை பாடசாலையில் சமூக கல்வி பாட இடைவேளையின் போது குறித்த நபர் மாணவியை கத்தியால் குத்தி தாக்கி கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து இடங்களில் கத்தியால் குத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கழுத்து உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெட்டுக்காயங்கள் காணப்பட்டதாக சட்ட வைத்திய அதிகாரி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். ஜெனியின் குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட பெருந்துயரத்திற்கு மன்னிப்பு கோருவதாகவும் பவுண்டி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் பவுண்டி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.